Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ. கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கல கலப்ப கை பேயேர்த்து வாச நாருங்கோழல் ஆட்சியர் மாத்தினாள் ஓசை படுத்த தயிரவும் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ தேசம் உடையாய் திருவேலோ பாவாய்.
சாய் டிவி நேயர்கள் அனைவருக்கும் மார்கழி மாத ஏழாம் நாள் இனிய காலை வணக்கங்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு ஏழாவது பாசுரம் கீசு கீசென்று. இந்த பாசுரத்துல எந்த மாதிரி பெண்ணை எழுப்ப போறா?
கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசை படுத்த தைரரவம் கேட்டிலையோ ஓசை படுத்த தைரரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய். தேசமுடையாய் பாவாய். கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய்.
கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். ஆறாவது பாசுரத்துல முதல் தோழியை எழுப்புறா ஆண்டாள். பிள்ளாய் புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அந்த பிள்ளை பெண் பகவத் கைங்கரியத்துல இப்பதான் காலடி எடுத்து வச்சிருக்கா. பறவைகள் எல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சுடுத்து, பெருமாள் கோவில்ல இருந்து சங்கு சத்தம் கேட்கறது, நீ இன்னுமா தூங்கிட்டு இருக்கன்னு கேட்டா. இப்ப இந்த ஏழாவது பாசுரத்துல இன்னொரு விதமான ஒரு பெண்ணை எழுப்புறா. எப்படி எழுப்புறா?
கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம். அப்போ கொஞ்சம் பட்சிகளோட சத்தம் தான் கேட்டுது. இப்போ நிறைய பட்சிகள் ஏந்தாச்சு. முதல்ல ஒரு பக்ஷி ஏந்துக்கிறது, அந்த பக்ஷி ஏந்து சத்தம் போட ஆரம்பிக்கிறது. அடுத்தது இரண்டாவது பக்ஷி ஏந்த உடனே இது ரெண்டும் பேசிக்கிறது. மூன்றாவது பக்ஷி ஏந்து வந்த உடனே அந்த பக்ஷியோட சேர்த்து எல்லாம் சேர்ந்து கலந்து கிச்சு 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 கிச்சுன்னு சத்தம் போட்டு இருக்கு. இப்படி பல பட்சிகள் ஏந்தாச்சு. என்ன பக்ஷி? ஆனை சாத்தன். ஆனை சாத்தன்கிறது பரத்வாஜ பட்சிகள். சின்னதா அழகா இருக்கும் அந்த பக்ஷி பாக்கிறதுக்கு. பரத்வாஜ பட்சிகள் எல்லாம் ஏந்தாச்சு. கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டு இருக்கு, கலந்து பேசின்னு இருக்கு. இவ்வளவு சத்தத்துல இப்படி தூங்குறியே, கேட்டிலையோ பேய் பெண்ணே. ஆண்டாள் இவள பேய் மாதிரி தூங்குறியே, உன் காதுல இன்னும் விழலையா? இவ்வளவு பட்சிகள் சத்தம் போடும்போது உன்னால எப்படி தூங்க முடியறது? இதோ நாங்கள்லாம் தயாராக இருக்கோம் நோன்பு நோக்கிறதுக்கு, நீராட போறதுக்கு. முதல் பெண் வந்துட்டா பாரு, நீ இன்னுமா தூங்கிட்டு இருக்க? ஏந்து வா பேய் பெண்ணே, இந்த பேய் தூக்கம் உனக்கு வேண்டாம். உனக்கு ஏன் இந்த பேய் தூக்கம் வேண்டானா, உனக்குதான் பகவத் கைங்கரியத்தோட முக்கியத்துவம் தெரியுமே. நீ ஒன்னும் அந்த பிள்ளாய் மாதிரி இப்ப காலடி வச்சவ கிடையாதே, உனக்கு இதுல கொஞ்சம் அனுபவம் உண்டு, அதனால ஏந்து வா. அந்த பெண் இன்னும் வந்தா மாதிரி தெரியல. சரி, அடுத்து என்ன அறிகுறி சொல்லலாம்னு யோசிக்கிறா. இது நடக்கிறது ஆயர்பாடியில. ஆயர்பாடியில முழுவதுமே பசுக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். பசு, பால், தயிர், தயிர் கடையிறது, மோர், வெண்ணெய், இதெல்லாம் தான். அதனால ஆயர்பாடியில பெண்கள் எல்லாம் முப்பொழுதும் தயிர் கடைஞ்சுண்டே இருப்பா. அந்த சத்தம் சதக் சதக்னு கேட்டுண்டே இருக்கும். அந்த சத்தம் கேக்குறது, அதையாவது நீ கேக்குறியா, அதுவாது உன் காதுல விழறதா அப்படின்னு கேக்குறா. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. ஆயர்குல பெண்கள் அச்சுத்தாலி ஆமைத்தாலி இது மாதிரி பல அணிகலன்கள் போட்டுண்டு தயிரை கடைஞ்சுட்டு இருக்கா. அந்த சத்தம் உனக்கு கேட்கலையா? கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த தயிர் கடையறதாம். ஏன்னா இந்த தயிர் கடைஞ்சாதானே அவருக்கு வெண்ணெய் கிடைக்கும். அதனால எந்த ஆத்துல எல்லாம் தயிர் கடைஞ்சுட்டு இருக்காளோ அந்த ஆத்துல எல்லாம் போய் காத்துட்டு இருப்பாராம் வெண்ணெய் கிடைக்கிறதுக்காக. காசும் பிறப்பும் கலகலன்னு வளையல்களோட, கலகலன்னு அச்சுத்தாலி ஆமைத்தாலி சத்தத்தோட கை பேர்த்து கை வலிக்க வலிக்க பெண்கள் எல்லாம் அந்த மத்த இழுத்துட்டு இருக்கா.
அந்த சத்தமும் உன் காதுல விழலையா? உன் காது என்ன செவிடா? சரி, காதுலதான் விழல, உன் மூக்கு எப்படி வேலை செய்யறதுன்னு பாக்குறேன். அதுக்கு ஒரு அறிகுறி சொல்றேன், அதுவாது வேலை செய்யறதா ஒழுங்கான்னு பாக்கலாம். வாச நறுங்குழல் ஆய்ச்சியர், இந்த ஆய்ச்சியரோட கூந்தல்லேந்து நறுமணம் அப்படியே வீசுறது, அதோட வாசனை உனக்கு தெரியலையான்னு சொல்றா. இந்த இடத்துல வியாக்கியாத்தா சுவாரஸ்யமாக ஒண்ணு சொல்லுவா. சிவபெருமானோட திருவிளையாடல் புராணம்ல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான், தருமி பாண்டிய மன்னன். நக்கீரர் கடைசியில அம்பாளுக்கும் இயற்கையில நறுமணம் கிடையாதுன்னு சொல்லிடுற. அப்போ அம்பாள் ரொம்ப வருத்தப்பட்டாளாம், இப்படி சொல்லிட்டாரே இந்த நக்கீரர், என்னோட கூந்தலுக்கு இயற்கையான மணம் இல்லைன்னு சொல்லி சரஸ்வதி, ஸ்ரீதேவி, நீலாதேவி, பூமாதேவி எல்லார்கிட்டயும் சொல்லி வருத்தப்பட்டாளாம். அப்ப பூமாதேவி சொன்னாலாம், நான் அவதரிச்சு போகும்போது எல்லாருக்கும் நிரூபணம் பண்ணி காட்டுறேன், உயர்ந்த ஜாதி பெண்களுக்கு கூந்தல்ல இயற்கையாக மணம் வீசும்னு. இங்க எப்படி ஆயர்குல பெண்கள் உயர்ந்த ஜாதினா எப்பவும் கிருஷ்ணரோட இருக்காளே, கிருஷ்ணர் தொட்டதுனாலேயே பூதனை சம்ஸ்காரம் பண்ணும் போது சுகந்தம் வந்தது இல்லையா, அந்த மாதிரி ஆயர்குல பெண்கள் எப்பவும் கிருஷ்ணரோட இருக்கிறதுனால அவளோட கூந்தல்ல இருந்து இயற்கையாகவே நறுமணம் வருமா. இரண்டாவது பாசுரத்துல சொல்லிட்டாளே, நாங்க மலர் சூட்டிக்க மாட்டோம்னு, அதனால மலர்னால கிடையாது. இத பார்த்த உடனே அம்பாளுக்கு ரொம்ப குஷியாயிடுதான். அதனாலதான் அம்பாளே வந்து அவளுக்கு கூரப்புடவை கொடுக்கிறா. வாரணம் ஆயிரத்துல இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து என்னை மகட்பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழினான். ஆண்டாள் தனக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்னு கனவு காணும் போது அம்பாளே வந்து அந்தரி வந்து கூரப்புடவை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணினாளாம். அம்பாளுக்கு கூட கேசத்துல இயற்கையான மணம் கிடையாதுன்னு நக்கீரர் சொன்னாலும் அது உண்மை இல்லைன்னு நிரூபணம் பண்ணினாளாம் பூமாதேவியோட அவதாரமான ஆண்டாள். வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. முதல்ல என்ன சத்தம் சொன்னா? பரத்வாஜ பட்சிகள் கீசு கீசுன்னு சத்தம் போடுறதுன்னு சொன்னா, அதுவும் இந்த பெண்ணுக்கு கேட்கல. அச்சுத்தாலி ஆமைத்தாலி ஆயர்குல பெண்கள் அணிந்திருக்கும் அணிகலன்கள், அதுலேந்து சத்தம் வருதே, அதுவும் கேட்கல. மூன்றாவதாக அவ கூந்தல்லேந்து இயற்கையாக வரும் கந்தம், அதுவாது தெரியறதான்னு கேக்குறா, அதுவும் தெரியல. இப்ப மத்த வச்சு கடையறாளே, அந்த மத்தோட சத்தம் கேட்கலையான்னு கேக்குறா. ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ.
ஆயர்குலத்துல பெரிய பெரிய பானைகள், அந்த பானை முழுவதும் தயிரை வந்து பெரிய மத்து வச்சு இரண்டு பெண்கள் அந்த பக்கமும் இந்த பக்கமுமாக இழுப்பாளாம். அப்ப இழுக்கும் போது அந்த மத்தோட சத்தம் கேட்கத்தானே செய்யும், அந்த தயிர் குலுக்கும் சத்தம் கேட்கத்தானே செய்யும், அதுவும் உன் காதுல விழலையான்னு கேக்குறான். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு முறை ஆயர்குல பெண்கள் முப்பொழுதும் தயிர் கடையும் போது பெருமாளோட கூர்மாவதாரம் நினைவுக்கு வருவான். மந்தரமலையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி, அதாவது கயிறாக்கி, தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காக பாற்கடலை கடைஞ்ச போது தாங்கி பிடிக்கிறதுக்காக பெருமாள் கூர்மாவதாரம் எடுத்தார். ஒவ்வொரு முறை மத்தால கடையும் போதும் மகாவிஷ்ணுவோட கூர்மாவதாரம் நினைவுக்கு வருமாம் ஆயர்குல பெண்களுக்கு. இப்ப அடுத்த வரியில நாயக பெண் பிள்ளாய், அவசரப்பட்டு ஏந்துக்கவே மாட்டேங்கிறான்னு பேய் பெண்ணேன்னு திட்டிட்டோமே, இப்ப அதை எப்படியாவது சமாதானப்படுத்தணுமே, அதனால நாயக பெண் பிள்ளாய், நீதான் இந்த கூட்டத்துக்கே தலைவியாக இருக்க, அதுவும் பகவத் கைங்கரியத்துல தலைவியாக இருக்க, நீ ஏந்து வர வேண்டாமா, எதுக்காக வரணும் அப்படின்னு கேக்குறா அந்த பெண். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அந்த நாராயணனை நம்ம பாட போறோம். பெருமாளோட பல நாமங்கள்ல நாராயணன் அப்படிங்கிற நாமம் ரொம்ப யுனிக் நாமம்னு சொல்லுவா. அதாவது எந்த பெயரை எடுத்தாலும் எந்த சம்ஸ்கிருத வார்த்தையை எடுத்தாலும் அதை வெவ்வேறு விதமாக நம்ம பிரிச்சு வெவ்வேறு விதமாக அதுக்கு அர்த்தங்கள் சொல்ல முடியும். உதாரணமாக காஞ்சி மகா பெரியவா வடநாட்டுக்கு யாத்திரை போன போது அங்கிருந்த பண்டிதர்கள் சில பேர் மகா பெரியவா கிட்ட, ஜகத்குரு அப்படின்னு நீங்க பட்டம் போட்டு இருக்கேளே, நீங்க என்ன இந்த ஜகத்துக்கே குருவா அப்படின்னு கேட்டாலாம். அப்ப மகா பெரியவா ஜகத்குருங்கிறத இரண்டு விதமாக நம்ம பிரிக்கலாம். ஒரு அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ஜகத்துக்கே நான் குரு அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், இந்த ஜகமே எனக்கு குரு, நான் போட்டு இருக்கிறது இந்த ஜகமே எனக்கு குரு, அந்த அர்த்தத்துலதான்னு வினயத்தோட சொன்னாலாம். பெருமாளோட எல்லா நாமத்தையும் நம்ம வேறு அர்த்தத்துல பதப்படுத்தி சொல்ல முடியும். ஆனா நாராயணன்கிற நாமம் மட்டும் பெருமாளுக்கே உண்டான நாமம். அதை வேறு விதமாக பதச்சேதம் பண்ணி நம்ம சொல்ல முடியாது, வேறு அர்த்தத்துல சொல்ல முடியாது. இத பெரிய சைவ சித்தாந்தரான அப்பைய தீட்சிதர் அவர் சொல்லியிருக்கார். பெருமாளோட நாமத்தை எடுத்து இத சிவனுக்கு சம்பந்தமாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு அவர் பண்ணிட்டு இருக்கும் போது நாராயணன் அப்படிங்கிறதுக்கு வேற எந்த விதமான அர்த்தமும் சொல்ல முடியாது அப்படின்னு அவர் முடிவு பண்ணினாராம். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அந்த கேசவன் பன்னிரண்டு மாதங்களுக்கும் பெருமாளோட ஒவ்வொரு விசேஷ நாமம் உண்டு.
இந்த மார்கழி மாசத்துக்கே உண்டான விசேஷ நாமம் கேசவன். அதனால கேசவனை பாடவும். கேசிங்கிற அசுரனை கிருஷ்ண பரமாத்மா வதம் பண்ணதுனால அவருக்கு கேசவன்கிற பெயர். கிளேசங்களை அழிப்பவன், அதனாலையும் கேசவன் அப்படிங்கிற திருநாமம் பெருமாளுக்கு. கேசவனை பாடவும், அவரை பாட போறோம், நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும். இப்படி பாடலாம்னு முடிவு பண்ணியாச்சு, நீதான் வரேன்னு சொன்னியே, வரலையா? நீ இன்னும் கேட்டே கிடைத்தியோ? இவ்வளவு நடந்துட்டு இருக்கு, இவ்வளவு சத்தம் கேட்கறது, இவ்வளவு விஷயங்கள் நடக்கிறது, ஒண்ணுமே தெரியாத மாதிரி நீ இப்படி உறங்கின்னு இருக்கியே. தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். பேய் பெண்ணேன்னு சொல்லிட்டா, அதனால அவளை எப்படியாவது நாசூக்கா வெளியில கூப்பிட்டு வரணும் அப்படின்னு நாயக பெண் பிள்ளாய் தேசமுடையாய். தேசமுடையாய்னா பளபளக்கும் தேஜஸை உடையவளே, இவ்வளவு அழகா இருக்கியே, இந்த அழகு உனக்கு பகவான் கொடுத்தது தானே, அந்த பகவானை நீ ஸ்மரிக்க வேண்டாமா, பகவத் கைங்கரியம் பண்ண வேண்டாமா, அதுக்காக நீ ஏந்து வா, திரவேலோர் எம்பாவாய், நீ கதவை திறந்து வெளியில வா. இந்த பாசுரத்தோட சுவாபதேச அர்த்தம், இன்னர் மீனிங் என்னன்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் பார்த்த பாசுரங்கள்லயே ஆண்டாள் பாடி பாடி பையத்துயின்று பரமனடி பாடி, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, கேசவனை பாடவும் அப்படின்னு பாடின்னு சொல்றா. நாம சங்கீர்த்தனம். நவவித பக்தியில இது இரண்டாவது ஸ்ரவணம் கீர்த்தனம், கீர்த்தன பக்தியை குறிக்கிறது. நம்ம புராணங்கள்லயே சாஸ்திரங்கள்லயே சொல்லிருக்கு, கிருதயுகத்துல பகவான அடையணும்னா தியானம் பண்ணணும், திரேத யுகத்துல யாகங்களும் யஜ்ஞங்களும், துவாபர யுகத்துல மூர்த்தி வழிபாடு நியமம் பிரகாரம், இந்த கலியுகத்துல சுலபமாக பகவான் கிட்ட போலாம், பகவான உணரலாம், அந்த பக்தி ஸ்ரத்தையோட இருக்கலாம்னா அது நாம சங்கீர்த்தனம். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நவவித பக்தியில முதல் மூன்று பக்தி இந்த நாம சங்கீர்த்தனத்துக்குள்ள வந்துடும். எப்படின்னு பார்க்கலாம். நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்ணும் போது பகவானோட நாமத்தை சொல்லும் போது அந்த நாமத்தை சொல்றது இரண்டாவது பக்தி, கீர்த்தன பக்தி. சொல்லும் போது யாருமே இல்லைன்னா கூட நம்ம காதுலயே விழறதே, அதனால அது ஸ்ரவண பக்தி. சொல்லும் போது கொஞ்சமாவது பகவான நினைச்சுதானே சொல்லுவோம், அதனால அது ஸ்மரண பக்தி. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், மூன்று பக்தியுமே இந்த நாம சங்கீர்த்தனத்துல வந்துடும். அதனாலதான் ஆண்டாள் திருப்பாவை முழுவதுமே பாடு, பரமன பாடு, வாயால பாடு அப்படின்னு சொல்றா. இதேதான் கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையிலையும் சொல்றார். ஒன்பதாவது அத்தியாயத்துல சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஷ்ச திருடவ்ரதாஹ நமஸ்யந்தஷ்ச மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே.
உண்மையான பக்தன் என் மேல ஸ்ரத்தையான பக்தி செலுத்தி எப்பவும் நாமஸ்மரணை பண்ணி என்கிட்ட சரணாகதி அடைவான். அதுதான் உண்மையான பக்தனுக்கு அழகுன்னு சொல்றார் இந்த ஸ்லோகத்துல. ஆண்டாளும் அதேதான் இங்க சொல்றா. பாடி பாடி நாம சங்கீர்த்தனத்தோட மகிமை, பகவானோட புகழ பாடணும், கல்யாண குணங்களை பாடணும் அப்படின்னு சொல்றா. இந்த பாசுரத்துல முக்கியமாக பார்த்தோம்னா கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, அந்த கிடத்தியோங்கிறது சரணாகதி தத்துவத்தை சொல்றது. அதேதான் கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில சொல்லியிருக்கார். பகவத்கீதையோட சாரமாக ஆண்டாள் இந்த பாசுரத்துல சொல்லியிருக்கா. ஆழ்வார் திருப்பள்ளி எழுச்சி, இந்த பத்து பாசுரங்கள்ல முதல் பாசுரமான ஆறாம் பாசுரத்துல நேத்திக்கு பார்த்தோம். ஆண்டாள் முத முதல்ல யாரை எழுப்புறா, எந்த ஆழ்வாரை எழுப்புறானா தன்னோட அப்பாவான பெரியாழ்வார. அவளுக்கு அப்பா, ஆச்சாரியன், குரு எல்லாமே பெரியாழ்வார் தான். இன்றைய பாசுரத்துல தேசமுடையாய் அப்படின்னு சொல்றான். பளபளப்பு கொண்ட பெண்ணே அப்படின்னு சொல்றான். பெருமாள் கிட்ட பளபளக்கும் வஸ்து என்ன அப்படின்னா நான்காவது பாசுரத்துல பார்த்தோம், ஆழி போல் மின்னி, பெருமாள் கையில இருக்கும் சுதர்சன சக்கரம். சுதர்சன சக்கரத்தோட அம்சமாக வந்தவர் தான் திருமழிசை ஆழ்வார். அதனால இந்த பாசுரத்துல ஆண்டாள் திருமழிசை ஆழ்வாரை எழுப்புறா. இருபது திவ்ய தேச பெருமாளை மங்களாசாசனம் பண்ணின திருமழிசை ஆழ்வார் பிரபந்தத்துல மொத்தம் இருநூத்தி பதினாறு பாசுரங்கள் சேவிச்சிருக்கார். சென்னை பக்கத்துல இருக்கும் திருமழிசை இந்த ஊர்ல அவர் பிறந்ததுனால அவருக்கு திருமழிசை ஆழ்வார் அப்படிங்கிற திருப்பெயர். இந்த பாசுரத்துல வரும் திவ்ய தேசம் என்னன்னு பார்க்கலாம். திருப்பாவை முழுவதுமே ஆண்டாள் தன்னை ஒரு ஆயர்குல பெண்ணாக தான் நினைச்சு எழுதியிருக்கா. பாசுரங்கள் பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது பாசுரங்கள், ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது பாசுரம் வரை தான் ஒரு ஆயர்குல இடைச்சி அப்படின்னு அந்த சூழ்நிலைக்கேற்றவாறு அந்த பாசுரங்கள் இருக்கும். கடைசி பாசுரம் மட்டும்தான் கோதை, நான் பட்டர் பிரானோட பெண்ணான கோதை அப்படின்னு சொல்றா. இந்த ஏழாவது பாசுரத்துல முழுக்க முழுக்க ஆயர்குலம், அதாவது விருந்தாவனம், கோகுலம், அதோட வர்ணனை. அங்க பெண்கள் எப்படி இருப்பா, என்ன மாதிரி அணிகலன் போட்டு இருப்பா, அவளோட கூந்தல்ல இருந்து எப்படி நறுமணம் வருது, தயிர் கடையிறது எல்லாமே சொல்றதுனால இந்த பாசுரத்துல வரும் திவ்ய தேசம் விருந்தாவனம், அதாவது கோகுலம். மார்கழி மாதம்னாலே பெருமாள் கோவில்கள்ல விசேஷம்தான். அந்த பனியில பெருமாளை போய் சேவிச்சுட்டு காலங்கார்த்தால சுட சுட பிரசாதம் வாங்கி சாப்பிடும் அந்த ருசியே தனி. இந்த மார்கழி மாதம் எல்லாரும் ஆத்திலேயே பெருமாளுக்கு நிவேதனம் சமர்ப்பணம் பண்ணிட்டு வரோம் விதவிதமாக. இன்னைக்கு பெருமாளுக்கு நைவேத்தியமாக தயிர் சாதம். எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கும் பாசுர கோலங்கள்.
இன்னைக்கு எல்லாரோட ஆத்து வாசல்லையும் விதவிதமாக பறவைகள் கீச்சு மூச்சு கீச்சு மூச்சுன்னு கத்தின்னு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு என்ன கோலம், எட்டாவது பாசுரத்துல என்ன குறிப்புகள்னு பார்க்கலாம். நாளைய பாசுரத்துல கீழ்வானம் வெள்ளென்று, அதாவது சூரியோதயம் ஆயிடுத்து அப்படின்னு ஆண்டாள் வர்ணனையோட தொடங்குறா. அதை குறிக்கிற மாதிரி சூரியன், வானம் எப்படி இருக்கும், நீல வர்ணத்துல இருக்கும், மேகங்கள் மிதந்துட்டு இருக்கும், நீலமும் வெள்ளையும் கலந்த கோலம். நாளைய பாசுரத்துல ஆண்டாள் முதல் ஆழ்வாரான பொய்கை ஆழ்வார் அவரை எழுப்புறதாக ஐதீகம். பொய்கை ஆழ்வார் பெருமாளோட பாஞ்ச சன்னியத்தோட அவதாரம். அதனால சங்க குறிக்கிற மாதிரி ஒரு கோலமும் போடலாம். இந்த கோலத்தை நீங்க பாத்தீங்கன்னா கோலத்துக்கு மேல நீலமும் வெள்ளையும், அதாவது வானமும் மேகமும், அதுக்கு கீழே பசுக்கள் எல்லாம் புல் மேய போறது, அதனால பச்சை நிறம். அதுக்கு கீழே கோதுகலமுடையாய் அப்படின்னு சிரிக்கும் பெண்ணேன்னு சொல்றா, அதனால ஸ்மைலிஸ் அதை குறிக்கிற மாதிரி. கிருஷ்ணர் குதிரை வடிவில வந்த ஒரு அசுரனை வதம் பண்ணினதுனால குதிரை முகம். பெருமாளோட பாஞ்ச சன்னியத்தோட அம்சமான பொய்கை ஆழ்வார் இதுல எழுப்பப்பட்டதுனால சங்கு அமைப்புல இந்த கோலம். நாளைய பாசுரத்துல விளக்குகளும் நீங்க பாக்குறேன். அடுத்த மூன்று பாசுரங்கள், அதாவது எட்டு ஒன்பது பத்து, இந்த மூன்று பாசுரங்கள்ல ஆண்டாள் முதல் மூன்று ஆழ்வார்கள் அவளோட திருப்பள்ளி எழுச்சி. இது ஒரு சுவாரஸ்யமான உண்மை நிகழ்வு. இவ மூணு பேரும் சந்திச்சு பெருமாளோட தரிசனம் கிடைக்கிறது. முதலாம் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி இதை இயற்றறா. அதனால அடுத்த மூன்று பாசுரங்கள்ல அஞ்ஞானத்திலிருந்து ஞானம் பெற்று விளக்கு ஏத்தினதுனால நீங்க விளக்குகளும் சேர்ந்து இந்த கோலங்கள்ல போடலாம். திருப்பாவை மூலமா ஆண்டாள் மற்றும் ஒரு அற்புதமான விஷயத்த சொல்றா. எந்த விஷயம் அப்படின்னா சத்சங்கத்தோட முக்கியம். ஆண்டாள் போகும்போது தனியா போகலையே, நம்ம பகவத் கைங்கரியம் பண்ண போனோம்னா தனியா போய் என்ன பிரயோஜனம், நமக்கு மட்டும் அனுகிரகம், நமக்கு மட்டும் அந்த அனுபவம்னு இல்லாம நம்ம கூட இருக்கிறவா அத்தனை பேருக்குமே அந்த அனுபவம் அனுகிரகம் கிடைக்கணும்னு எல்லாரையும் சேர்ந்து அழைச்சுட்டு போறா. ஆதிசங்கர பகவத் பாதாள் பஜகோவிந்தம்ல சொன்ன மாதிரி சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம் நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம் நிர்மோகத்வே நிശ്ചல தத்துவம் நிശ്ചல தத்வே ஜீவன் முக்திஹ பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. இந்த சத்சங்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை சுத்தி இருக்கிறவா நல்ல வாழா இருந்து பகவானை நினைச்சு பகவத் கைங்கரியம் பண்ணி நாமஸ்மரணை பண்ணி இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்ல நம்ம ஈடுபட்டோம்னா எந்த விதமான பற்றும் இருக்காது. அந்த பற்று இல்லைன்னா நமக்கு மன சஞ்சலம் வராது. அந்த மன சஞ்சலம் இல்லைன்னா நமக்கு ஜீவன் முக்தி கிடைக்கும்னு சொல்ற ஆதிசங்கர பகவத் பாதாள் பஜகோவிந்தத்துல.
அதேதான் ஆண்டாள் இங்க திருப்பாவையில முதல் பாசுரத்திலேயே சொல்லிடுறா. நாராயணனே நமக்கே பறை தருவான். இந்த பாவை நோம்ப நோத்து பகவான பாடினா பறை தருவான். பறைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு விஷயம். உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும், அந்த அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றா ஆண்டாள். அதுதான் திருப்பாவையோட ஒரு அழகும் கூட. நாளைக்கு எட்டாவது பாசுரத்துல காலையில சந்திக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் கிருஷ்ணார்பணமஸ்து.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.